நான் மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு வீடியோவில் சொன்னது, ட்ரம்பின் டேரிஃப் போரை மையமாக வைத்து அதிக பலன் பெறும் நாடு இந்தியா என்று. இரண்டு நாட்களுக்கு பிறகு குளோபலாக அறியப்படும் தி எகனாமிஸ்ட் இதை பற்றி ஒரு கட்டுரை எழுதியது. சமீபத்தில் இந்தியாவின் ஏற்றுமதி எண்பத்தாறு முப்பத்ததுக்குள் ஐநூறு பில்லியனை எட்டும் என்று கூறுகிறது. அதாவது நான் சொன்ன கதையே. இன்று மீண்டும் அவர்கள் அதை புதுப்பித்து இணையத்தில் வெளியிட்டுள்ளனர். இணைய வெப் பதிப்பிலிருந்து அதை பெறுபவர்கள் அனைவரும் ஒரு முறை படிக்க வேண்டும். எங்கெல்லாம் கவனம் செலுத்தப்படுகிறது? அதற்குள் இந்தியாவின் பொருளாதாரம் வரும் ஐந்து வருடங்களில், மூன்று வருடங்களில் எங்கு வந்து நிற்கும்? நாம் மூன்றாவது குளோபல் சக்தியாக மாறுவதற்கு மிக குறைந்த நேரமே உள்ளது. இந்த வேகம் முன்னோக்கி சென்றால் சில நேரங்களில் நாம் அமெரிக்காவுக்கு அடுத்ததாக வரும் வருடத்தில் வந்துவிடுவோம். காரணம், இதன் மூலம் அதிக பலன் பெறுவது இந்தியாவுக்கு. நான் முன்பு சொன்னதில் இந்தியாவின் சில விவசாயத் துறைகளை பற்றி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதற்குள் சில இடர் காரணிகள் உள்ளன. இந்திய அரசு அதை எவ்வாறு நிர்வகிக்கிறது? நான் சொன்ன பல செங்குத்துகளே இந்த கட்டுரையில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நீங்கள் பார்ப்பீர்கள், ட்ரம்ப் சில எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், மொபைல் போன், அதேபோல் செமிகண்டக்டர் போன்றவற்றின் வரி, அதாவது டேரிஃப் குறைக்கப்பட்டது. அப்போது சீனா எல்லாவற்றையும் குறைக்க வேண்டும் என்று கூறியது. ஆனால் அது மட்டுமல்ல, இதற்கு மட்டுமே உள்ளது. காரணம், இது அமெரிக்காவுக்கு தேவைப்படும் ஒரு நிகழ்வு. இதற்குள் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. இந்தியாவுக்கு ஒரு நேரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களது பேச்சுவார்த்தையில் இந்திய அரசு செப்டம்பர் அக்டோபரில் இந்தியா அமெரிக்க பொருட்களின் மீதான டேரிஃப் எவ்வளவு சதவீதம் என்பதை பத்து பர்சன்ட்க்கு கீழே கொண்டு வரும் என்று கூறுகிறது. அதுதான் அதை அடிப்படையாக வைத்து ஒரு நேரக்கோடு கொடுக்கப்பட்டுள்ளது. தொண்ணூறு நாட்கள் என்று சொன்னாலும் பல அமெரிக்க ஜாயிண்டுகள் உள்ளன. இந்த சீனாவில் உள்ள பல பெரிய குழுக்கள் உள்ளன. இந்த குழுக்களுக்கு அனைத்திற்கும் ஒரு நேரம் கொடுக்கப்பட்டுள்ளது அங்கிருந்து மாற்றம் செய்ய. கோவிட் வந்தபோது பலர் வியட்நாமுக்கு மாற்றம் செய்திருந்தனர். அவர்களிடமும் இந்தியாவுக்கு மாற்றம் செய்ய சொல்லியுள்ளனர். இந்த வகையில் மாற்றம் செய்யும் போது அவர்கள் ஒரு தொகுப்பை அரசாங்கம் கொடுக்க வேண்டும். இங்கு புரிந்து கொள்ள வேண்டியது, ட்ரம்ப் பெரிய ஆபத்தை எடுத்துக்கொள்கிறார். அதுதான் இந்த விளையாட்டின் சிறப்பு. ஒரு புறம் வர்த்தகப் போர் மற்றும் அது மோசமடைகிறது. ஆனால் இரண்டு நாட்களில் இந்திய செய்தித்தாள்கள் அனைத்தும் மாறி சொல்லத் தொடங்கின. இதன் மூலம் அதிக பலன் பெறும் நாடு இந்தியா. வியட்நாமுக்கு சென்ற நிறுவனங்கள் உட்பட இந்தியாவுக்கு வரும். ஐரோப்பாவில் செயல்படும் நிறுவனங்கள் உட்பட இந்தியாவுக்கு வரும். இதுதான் அந்த விளையாட்டு. இது சர்வதேச புவியியல் அரசியல் உத்தி விளையாட்டு. பார்த்தால்தான் புரியும் ட்ரம்ப் எதை குறிக்கிறது என்பதை. அமெரிக்க நிர்வாகத்தின் திட்டம் என்ன? சீனாவை அழித்தல். அது எளிது.
நான் சொல்வது ஒருவர் வீழ்ந்தால்தான் மற்றொருவர் தப்பிக்க முடியும். இதற்குள் சீனாவை தட்டுங்கள், அங்குள்ள பொருட்கள் அனைத்தும், தொழிற்சாலைகள் மற்றும் உற்பத்தி நிகழ்வுகள் அனைத்தும் இந்தியாவுக்கு மாற்றப்படும். அதற்கு ஒரு நேரக் கட்டம் உள்ளது. நேரக் கட்டத்திற்கு ஏற்ப இது மாறிக்கொண்டே இருக்கும். இங்குதான் அந்த விளையாட்டு மாற்றம் என்று சொல்வது. இந்தியா எவ்வளவு முன்னெச்சரிக்கையுடன் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் முன்னேறிச் செல்கிறது. மற்றொரு நிகழ்வு வெளியே வருகிறது. ட்ரம்ப் மூன்றாவது முறையாக அமெரிக்காவில் போட்டியிடப் போகிறார். காரணம், ஒரு முறை முடிந்ததும் பைடன் வந்தார். அடுத்த முறையும் வாய்ப்பு உள்ளது. அதாவது வரும் வருடம் மிக முக்கியமானது. ஒரு விஷயம் உள்ளது, இன்றும் அமெரிக்காவே உலக பொருளாதாரத்தின் மூலையில் உள்ள கல் என்று சொல்வது. அவர்கள்தான் முடிவு செய்கிறார்கள். அந்த வழியில் இந்தியா மாறினால், இந்தியாவுக்குள் நுழைந்தால் நமது வேலைவாய்ப்பு உட்பட அனைத்து வழிகளிலும் நமக்கு ஏற்படும் வளர்ச்சியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் எகனாமிஸ்டின் கட்டுரையில் மிகவும் உண்மையாக ஒவ்வொரு வரைபடத்தையும் வைத்து நெட் பதிப்பு கொடுத்துள்ளது. இவை அனைத்தையும் பணம் செலுத்திய பிறகுதான் படிக்க முடியும். இவை எதுவும் இலவசம் அல்ல. எதுவும் உலகில் இலவசம் இல்லை. இதனுடன் தொடர்புடையதாக இந்தியாவுக்கு வரும் நாட்களில், அதாவது ஊகம் அல்ல, இந்த பங்குச்சந்தை மிகவும் வளர்ச்சியடையும். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. ஒரு இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு முன்பு இந்தியாவுக்கு வந்த முதலீடு அனைத்தும் அமெரிக்காவுக்கு சென்றது. அங்கிருந்து நேரடியாக சீனாவுக்கு சென்றது. உங்களுக்கு நினைவிருக்கும், அது இன்னும் திரும்பி வரும். சீனாவுக்கு வந்த முதலீடு அனைத்தும் இந்தியாவுக்கு வரும். காரணம், சீனாவுக்கு வேறு எங்கும் சந்தை திறப்பது என்பது எளிதானது அல்ல. அமெரிக்க வாங்குபவர்கள் என்று சொல்வது போல வாங்கும் வகுப்பினரை பெறுவது பெரிய பாடு. காரணம், சந்தையை உருவாக்குவது எளிதான காரியம் அல்ல. இந்தியா முதலிடம் என்று சொல்லும்போது டேரிஃப் இருக்கும், உலகம் முழுவதும் பிரச்சனை இருக்கும். இவை அனைத்தும் எதிர்காலம். ஆனால் இதன் மூலம் நமக்கு என்ன பலன் என்பதுதான் இறுதி கேள்வி. இங்குதான் ட்ரம்பும் மோடியும் உள்ள உறவு. இங்கு இந்த சொல்லப்படும் அமெரிக்காவுக்கு சீனா என்ற நாட்டில் ஒரு சதவீதம் கூட ஆர்வம் இல்லை. அதாவது எதிர்காலத்தில் வரும் பல முதலீடுகள் எலோன் மஸ்க் கூட யோசிக்கும். காரணம், அங்குள்ள பேட்டரி தொழிற்சாலை அல்லது அது மற்றும் இவை அனைத்தும் அங்கிருந்து மாற்றுவதற்கான விஷயங்கள் மிகவும் துல்லியமாக நடக்கிறது என்பதை அறிய முடிகிறது. எந்த வழியில் இந்திய நிர்வாகம் காவல் முன்னோக்கி செல்கிறது, அதை அடிப்படையாக வைத்து முன்னோக்கி நமது போக்கு. அதாவது புரிந்து கொள்ளுங்கள், நான் இந்த சீனாவையும் அமெரிக்காவையும் இந்த வியட்நாமையும் நேரடியாக பார்த்ததன் பேரில் சொல்கிறேன். இந்த சீனாவில் நடந்த கடந்த தாராளமயமாக்கல், அங்கு கம்யூனிசம் மாறிய பின் ஏற்பட்ட மாற்றங்கள் அங்கு சென்று பார்த்தால்தான் புரியும் என்று வரலாறு படிக்க வேண்டும். அந்த நாடு ஒரு தவறான வழியில் முன்னேறுகிறது. பல ஐரோப்பிய நாடுகளும் சீனாவிடம் அன்பு காட்டி அவர்கள் அனைவரும் அங்கு விலகினர். காரணம், யாருக்கும் சீனாவில் ஆர்வம் இல்லை. பயம்தான் ஒன்று.
காரணம், கோவிட் அனைவருக்கும் ஒரு பயங்கரமான அத்தியாயமாக இருந்தது. எளிதாக சீனாவை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் அது உலகம் முழுவதும் கொடுத்தது. உலகில் எத்தனை பேர் இறந்தனர்? தற்போதைய புள்ளி விவரங்கள் சுமார் நான்கு கோடி பேர் கோவிட் வந்து இறந்தனர் என்று கூறுகின்றன. பின்னர் அதன் பிறகு அதன் சிகிச்சை அனைத்தும் முடிந்த பின்னர் ஏற்பட்ட உடல்நலப் பிரச்சினைகள், அதில் எத்தனையோ பேர் இறந்தனர். இவை அனைத்தும் சீனாவிடம் மற்ற நாடுகள் இப்படி இப்படி கேட்டு நிற்கும் நேரத்தில் இந்த டேரிஃப் மற்றும் அதேபோல் நேட்டோவின் பிரச்சினை, ரஷ்யா உக்ரைன் பிரச்சினை ஒவ்வொன்றாக வந்தது. இங்குதான் நான் இந்த சொல்லும் இந்தியா என்ற நாட்டின் பொற்காலம் இப்போது வருகிறது. காரணம், மிகவும் அருமையான ஒரு தங்க வாய்ப்பு எல்லா வழிகளிலும். ட்ரம்ப் அங்கு இருக்கிறார், மோடி இங்கு இந்தியாவை ஆள்கிறார். மோடிக்கு மற்ற நாடுகளுடனான உறவு இந்தியா மிகவும் முக்கியமானது. உலகளவில் எல்லா விஷயங்களிலும் தலையிடுகிறது. திடீரென்று ரெண்டு நாட்களில் எல்லா ஊடகங்களும் மாறி எழுதின. இதன் மூலம் அதிக பலன் பெறும் நாடு இந்தியா. இந்தியாவின் பொருளாதாரம் ஆனாலும் இந்தியாவின் வாழ்க்கை முறை, இந்தியர்களின் மேலும் முன்னேறும் முறையும் அதிகமான காரணம். இந்தியாவுக்கு சீனாவை விட மற்றொரு நன்மை, இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்பது. காரணம், இந்தியாவை அனைவரும் ஏற்கும் நாடு. இந்தியர்கள் விரும்பியபடி அமெரிக்காவிலும் உலகின் பல நாடுகளிலும் உள்ளனர். அதாவது நான் மீண்டும் இதை மீண்டும் சொல்லும் ஒரு புள்ளி, நாம் இந்தியர்கள் உலகம் முழுவதும் பல இடங்களில் படிக்கச் சென்று அங்கு குடியேறினோம். காரணம், இங்கு வேலைவாய்ப்பு இல்லை, ஸ்டார்ட்அப் இல்லை. அந்த நிகழ்வுகள் வர இரண்டு அல்லது மூன்று மாதங்களில் அது நேரடியாக இந்திய மண்ணில் பிரதிபலிக்கும். இப்போது இந்தியாவில் கிடைக்கும் அளவுக்கான வாய்ப்புகள் உலகில் எந்த நாட்டிலும் கிடைக்காது. அந்த பக்கம்தான் விஷயங்களின் போக்கு. காரணம், பில்லியன்கள் இந்தியாவுக்கு வரும் முதலீடு, அதேபோல் நிறுவனங்கள் வருகின்றன. அதாவது உலகில் உள்ள அனைத்து நிறுவனங்களின் power house, power manufacturing hub என்று சொல்வது நமது இந்தியாவாக மாறுகிறது.